Tube Tamil வணக்கம். காசாவில் இருக்கும் அகதிகளை விரட்டியடித்து அபிவிருத்தி செய்ய போவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியதன் பின்னதாக இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய பேட்டி வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் இருக்கும் மக்களை வெளியேற்றுவதில் என்னதான் தவறு இருக்க போகின்றது என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். முற்றிலும் அழிந்து போயிருக்கின்ற ஓர் இடத்தை டொனால்ட் ட்ரம்ப் அபிவிருத்தி செய்ய இருப்பதானது எவ்வளவு அருமையான ஒரு திட்டம், இதற்கு முன் இப்படி ஒரு திட்டத்தை நான் காணவில்லை என்று கூறிய அவர், காசாவில் இருக்கும் மக்கள் வெளியேறி சென்று அந்த இடத்தை சுத்தம் செய்து திருத்தியதன் பின்னதாக மறுபடியும் வந்தால் என்ன தவறு என்பது அவருடைய கேள்வியாக இருக்கின்றது.
அதேவேளை மீண்டும்.
அதேவேளை இஸ்ரேலிய படைகள் கோலோன் குன்றை தாண்டி அதற்கு அப்பால் சிரியாவினுடைய எல்லை பகுதி வரை நிற்கின்றன. இவர்களை திரும்பி செல்லுங்கள் என்றால் திரும்பி செல்ல முடியாது என்று கூறியிருக்கின்றார்கள். முன்னர் இவர்கள் தாங்கள் தற்காலிகமாக வந்திருக்கின்றோம், உடனடியாக திரும்பி விடுவோம் என்று கூறிவிட்டு இன்று திரும்ப மறுக்கின்றார்கள். இதுபோல மேற்கு கரை பகுதியில் அத்துமீறிய குடியேற்றங்களாக 5000 பேர் இருக்கின்றார்கள். இவர்கள் திரும்பி விடுவார்கள் என்று கூறினார்கள், இன்று வரை திரும்பவில்லை. இந்த நிலையில் கூறிய எந்த வாக்குறுதியையும் இஸ்ரேல் காப்பாற்றியதாக சரித்திரமில்லாது இருக்கின்ற நிலையில் இதை எப்படி நம்புவதென்பது ஒரு வேடிக்கையான கேள்வியாகும். ஆனால் உலக நாடுகள் இதை வன்மையாக எதிர்க்கின்றன. போர் நடைபெற்ற பொழுதும் உலக நாடுகள் வன்மையாக எதிர்த்தன, இப்பொழுதும் எதிர்க்கின்றன. எனவே உலக நாடுகள் அப்படியே எதிர்த்து கொண்டே இருக்குமே அல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் அவர்கள் உருப்படியாக செய்ய மாட்டார்கள் என்பதை இஸ்ரேலிய பிரதமரும் டொனால்ட் ட்ரம்பும் அறிந்திருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் உலகத்தை கவனிக்காமல் செல்ல போகின்றார்கள் என்பதை இதுவரையான உலகத்தினுடைய அதிர்வலைகள் காட்டுகின்றது. மேலும் கியூபாவில் இருக்கும் குவாண்டனாமோ தீவில் முன்னர் இராணுவ சிறை கைதிகளை பயங்கரவாதிகள் என்று அல்கொய்டா போன்ற பயங்கரவாத அமைப்புகளில் இருந்தவர்களை அடைத்து வைத்திருந்தார்கள். இந்த சிறை கொட்டடிகளை பாவிக்க கூடாது என்று கியூபா நாட்டினுடைய அதிபர் எக்ஸ் வலைத்தளத்தில் எழுதிவிட்டு படுத்து விட்டார். இப்பொழுது 10 வெனிசுலா நாட்டினுடைய அகதிகள் இந்த சிறை கொட்டடிக்குள் கொண்டு சென்று இறக்கப்பட்டிருப்பதாக நியூயார்க் டைம்ஸ் கூறுகின்றது. எனவே உலக தலைவர்கள் வெறுமனே குரல்களை காட்டுவதன் மூலமாக தாங்கள் அதற்கு ஆதரவில்லை என்று சொன்னாலும் செயல்களினால் எதையும் காட்டுவதில்லை என்பதற்கு கியூபா தலைவரும் குவாண்டனாமோ சிறை கொட்டடிக்கு 10 வெனிசுலா அகதிகள் கொண்டு செல்லப்பட்டு இருப்பதும் மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. மேலும் இதுபோல இன்னொரு வேடிக்கையை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். உக்ரைனுடைய நிலத்தை தாங்கள் பாதுகாக்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். இதற்கு காரணம் லித்தியம் என்கின்ற மூலப்பொருள். இது மின்சார கார்களினுடைய இயக்கத்திற்கு அவசியமானது. யுரேனியம் தரைக்கு கீழே கிடக்கின்றது, டைட்டானியம் இருக்கின்றது. இந்த இடத்தை இப்பொழுது ரஷ்ய படைகள் நெருங்கி கொண்டு இருக்கின்றன. சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சுரங்கங்கள் காணப்படுகின்றன.
எனவே அவசரமாக யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தி இந்த நிலத்தை அமெரிக்கா காமாந்து பண்ண போவதாக அவர் குறிப்பிடுகின்றார். இந்த நிலத்தை பயன்படுத்துவதற்கான அனுமதியை உக்ரைன் வழங்குகின்ற பட்சத்தில் தொடர்ந்து போரை செய்வதற்கு உக்ரைனுக்கான ஆயுதமும் பணமும் தொடர்ந்து செல்லும் என்பதும் இதனுடைய மறுபொருளாக இருக்கின்றது. ஆகவே யுத்த நிறுத்தம் என்பது வளங்கள் உள்ள பகுதியை ரஷ்ய படைகள் தொடக்கூடாது என்கின்ற இடத்தில் தான் நடைபெறப் போகின்றது என்பது வேடிக்கையானதாகவும் இருக்கின்றது. உக்ரைன் லிட்டியத்தை அகழ்வதற்கு அனுமதி வழங்கினால் இராணுவ உதவி தொடரும். அது மிக விலை உயர்ந்த பொருளாக இருக்கின்றது. டெனிப்ரோவிற்கு 10 கிலோமீட்டர் தொலைவில் லிட்டியம் உள்ளது. ரஷ்யா இன்னமும் அப்பகுதியை சுற்றி வளைக்கவில்லை. அதனால் அமெரிக்கா விரைந்து செயற்படுகின்றது. மேலும் ஏராளமான கனிம வளங்கள் காணப்படுகின்றன. மேலும் ஏராளமான கனிம வளங்கள் உள்ளன. இந்த கனிம வளங்கள் இருக்கின்ற இடங்கள் எல்லாவற்றையும் யுத்த நிறுத்த அமைதி படைகளாக பாதுகாக்கப் போகின்றோம் என்று இறங்கி இவற்றை அகலப் போகின்றார்கள் என்பதா அடுத்த கேள்வியாக இருக்கின்றது. எனவே உக்ரைனில் நடைபெற்றிருக்கின்ற போர் ஒரு கனிம வள போர் என்றால் அது மிகை கூற்று இல்லை என்கின்ற இடத்திற்கு இப்பொழுது வந்திருக்கின்றது உலகம். ஆக்கிரமிப்பு போர், ஆக்கிரமிப்பை தடுப்பதற்கான போர் என்று கூறப்படுகின்ற எல்லா போர்களும் வளங்களும் லாபமும் அடிப்படையான போர்களாகவே இருக்கின்றன என்பதற்கு உக்ரைன் இன்னொரு உதாரணமாக அமைந்திருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.